தயவு. பதிவு 44. அருள் விளக்க மாலை, திருஅருட்பா ஆறாம் திருமுறை, பாடல் எண் 86. தயவு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எவ்விடத்தோ எவ்வுயிர்க்கோ இலங்கு சிவம் ஒன்றே என்னானை என் மகனே இரண்டிலை அங்கே. எவ்விடத்தோ எவ்வுயிர்க்கோ இலங்கு சிவம் ஒன்றே என்னானை என் மகனே இரண்டிலை அங்கே. செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டெனக் கண்டறினீ செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டெனக் கண்டறினீ திகைப்படையேல் என்றெனக்கு செப்பியே சர்க்குருவே. செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டெனக் கண்டறினீ திகைப்படையேல் என்றெனக்கு செப்பியே சர்க்குருவே. அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்தது போல் காட்டி அங்குமிங்கோ அப்புறமோ எங்கும் நிறை பொருளே. அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்தது போல் காட்டி அங்குமிங்கும் அப்புறமோ எங்கும் நிறை பொருளே. ஒவ்விட சிற்றபை இடத்தும் பொற்சபையினிடத்தும் ஓங்கு நடத்தரசே என் உரையும் அணிந்தருளே. ஒவ்விடச் சிற்றபையினிடத்தும் பொற்சபையினிடத்தும் ஓங்கு நடத்தரசே என் உரையும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. இஃது ஒரு முக்கியமான மகா உபதேச விளக்கப் பாடலாகும். ஆதலின் இதன் குறிப்பு ஆழ்ந்து பயின்று பயன் கொள்ளப்படல் வேண்டும். எல்லோருக்கும் மேலான அருட்பெருங்குருவாய் இருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு பக்குவ நிலையில் இருக்கும் மனிதர்களுக்கும் அவர்களின் பக்குவ நிலைக்கு ஏற்றபடி குருவடிவாகத் தோன்றி உபதேசம் புரிந்தருளி காப்பார். அறிவு நிரம்பிய பக்குவ மனிதர்களை மூன்று விதமாக பிரித்து கூறுகின்றனர். அவர்கள் சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் எனப்படுவார்கள். இவர்களில் சகலர் எனப்படுபவர் மக்களில் ஓரளவு பக்குவமுடையவர்களாய், ஆனால் ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மல சகிதராய் உள்ளவர்கள் ஆவர். இவர்கள் கல்வி, அறிவு, ஒழுக்கம் நிரம்பியவர்களாயும் பக்தி, அன்பு, பணிவு முதலிய குணங்கள் உடையவர்களாயும் கடவுள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உடையவர்களாயும் இருப்பார்கள். இவர்களுக்கு உண்மை ஞானத்தை உபதேசிப்பதற்கு கடவுள் ஒரு மனித வடிவில் குருவென வந்து தீட்சை கொடுத்து, அதாவது தன் அறிவு ஆன்ம சக்தியால் அறியாமையை போக்கி உபதேசம் செய்துவிட்டு செல்லுவார். இரண்டாம் நிலையிலுள்ள பிரளயாகலர் ஒருபடி மேற்சென்ற பக்குவ ஆன்மாக்களாவர். இந்நிலையினன் சத்விசாரத்தால் சாதாரண அறிவு நிலைக்கு மேல் சென்று உலகில் நடக்கின்ற எச்செயலும் கடவுளின் அருளால் நடக்கின்றன என்றும் தான் ஒரு கருவியாயிருக்க கடவுள் அருளே தன் மூலமாக செயல்படுகிறதென்றும் உணர்ந்திருக்கின்றான். இவன் கன்ம மலம் அற்றவன். இவனுக்கு கடவுள் ஒரு தெய்வமூர்த்தி வடிவோடு கனவில் தோன்றி அறிவறிய உண்மையை உபதேசித்து உள்ளொளியை தூண்டிவிட்டு போவார். அடுத்து மூன்றாவதாகிய விஞ்ஞானகலர் கன்மமும் மாயையும் கடந்த நிலையில் ஆணவ மாத்திரம் கொண்டு தான் ஒரு ஆன்மா என்றும் தன் உருவும் செயலும் உள்ளிருக்கும் பரமான்மாவின் காரண காரியப்பாடே என்றும் அறிந்து கொண்டிருக்கின்றவன் ஆவான். இவனுக்கு குரு மனித வடிவிலோ தெய்வ திருவுருவம் கொண்டோ வெளிப்பட்டு வந்து உபதேசம் செய்யாது சதாகாலமும் உள்ளத்துணர்விலே மெய் அறிவு வடிவாய் இருந்து கொண்டு யாவையும் தெளிவுபடுத்தி வழங்கி கொண்டிருப்பதாம். இந்த குருவே உண்மை குருவாக ஒவ்வொருவருக்கும் முடிவில் கிடைக்கப்பெறும். இந்த உண்மை குருவை கண்டு கொள்ளுவதற்கே மற்ற மற்ற குருக்கள் துணை புரிய வந்தவர்கள் ஆவார்கள். அவர்களின் உபதேசம் எல்லாம் காட்டிக் கொடுத்து பயன் கொள்ளச் செய்வது இந்த குருவாகிய ஒன்றைத்தான். இதுவே கடவுளாகவும் விளங்கும். விஞ்ஞானகலருளே நின்றிலங்கும் மெய்ஞான குருவை உபதேசிக்கப் பெறுகின்றவர்கள் உத்தம ஆன்மாக்களாவர். இவர்களே ஆனந்த வாழ்வுக்கு உரியவர்கள் ஆவார்கள். இப்பொழுது நம் ராமலிங்க அடிகளார் நிலையை ஓர்ந்து உண்மையை காண்போம். இவர் சிவயோகியாரின் அருள் வாக்கிலே உருவாகி தோன்றியவர். சுத்த சிவ சன்மார்க்கத்தை உலகுக்கு வழங்க வந்த உத்தமர். சிவஞானத்தை கருவிலே பெற்றிருந்தவர். ஆன்ம நிலையே இவருக்கு இயல் உண்மை நிலையாக இருந்தது. ஆன்ம நிலையே இவருக்கு இயல் உண்மை நிலையாக இருந்தது.
அதுதான் விஞ்ஞானகலர் நிலையாக புகழப்படுவதால் அந்நிலைக்கண் மூல மல சகித தனி ஆன்ம வண்ணமாய் விளங்கி கொண்டிருந்தார். ஆகையால் இவருக்கு குரு அருள் ஞான வடிவாக அமைந்து விட்டிருந்தார். அந்த அக குருவே இவருக்கு எல்லா உண்மையையும் வழங்கி வந்தார். எந்த பெரியோரையும் எத்தேவரையும் அந்த அகமுடையானின் சாயையாகவே கண்டு வந்தார். புறத்தில் மற்ற எவரையும் தனது குருவாக கொள்ளவே இல்லை. இந்த உண்மையை அறியாதவர்கள்தான் இவருக்கு குரு யார் எவர் என்று விசாரித்து விசாரித்து தெளிவு பெறாது போகின்றார்கள். இவரை போன்ற உண்மை அருள் ஞானியருக்கு அந்த அருள் ஞானமே குருவடிவாய் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. மற்ற நிலையினர்தான் குருவை புறத்தில் தெய்வ வடிவில் அல்லது மனித வடிவில் கண்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய குருக்கள் உள் வளர் உண்மை குருவை காட்டிக் கொடுக்க திருவருளாலே அனுப்பப்பட்டவர்களாவர். ஆகையால் இவர்களின் மூலமாக மெய்க்குருவை காண்பதுவே ஒவ்வொருவரின் கடமையாம். இதையெல்லாம் அறிந்து கொள்ளாமலும் புலன் வாழ்விலே மிகுதியாக பற்று கொண்டு நடக்கின்றவர்கள் புற குருக்களையும் அவர்களின் உபதேசங்களையும் பெரிதென மதித்து கொண்டு மேற்செல்லாது நின்று விடுகின்றார்கள். ஆலய வழிபாட்டில் பிரதிஷ்டா மூர்த்தி வடிவம் உண்மை கடவுளை குறிக்க வந்த ஓர் அடையாளமாக இருக்கின்றது. அந்த விக்கிரகத்தின் ஆறாக கடவுளை அறிந்து அடைய வேண்டும் என்பது தான் அந்த ஏற்பாட்டின் முடிந்த நோக்கம். ஆனால் எத்தனை பேர் இந்த முறையால் கடவுள் உண்மையை கண்டு கொண்டுள்ளார்கள்? இதே போலத்தான் குருவின் துணையால் கடவுள் உண்மையை கண்டு அடைந்து ஆனந்த நிலை பெற வேண்டும் என்பது குறிக்கோளாகும். ஆனால் புறகுருக்களால் இந்த கடவுள் நிலையை அடைந்து விட முடியாது. அப்படி ஏதோ ஞானானந்த நிலை அடைந்து விட்டதாக கூறிக்கொள்ளுவதும் சமாதியாகி முடிந்து விடுவதும் கடவுள்மயமாகி விட்டது ஆகாது. அது அகக்குருவின் அருள் நிறைவு ஒன்றினால்தான் ஆகக்கூடியதாம். எனவே அந்த அருட்பெருங்குருவை காண வேண்டுவது முதற்படியாகும்.
அதற்கு துணையாகத்தான் பலவாகிய புறகுருக்கள் திருவருளால் நம்மை சூழ வருவிக்கப்படுகின்றனர். மனித வடிவிலும் தேவ வடிவிலும் புத்தகங்கள் வடிவிலும் மற்றும் எத்தனையோ வடிவிலும் இந்த குருக்கள் வந்து நம்மை மேல்நிலைக்கு ஏற்றிவிடுகின்றனவாம். இதனால் எந்த குருவை உண்மையாக அறிந்து நம் சொந்த குருவாக கொண்டு இடைவிடாது உடனிருந்து அருட்பேரின்ப வாழ்வில் ஓங்க முடியுமோ அந்த குருவையே யாவரும் அடைந்திடுவது ஒன்றே திருவருட்கே சம்மதமாம். ஆகையால் புறத்தில் வந்து சாரும் எக்குருவையும் அலட்சியப்படுத்தி விடாமலும் அதிகம் பற்றி கொள்ளாமலும் அன்போடும் பணிவோடும் பழகி கிடைக்கத்தக்க நற்பயனை ஏற்று மேற்செல்லுவதே ஒவ்வொருவரின் கடமையாகும். நமது திரு அருட்பிரகாச அடிகளார்க்கு அருட்குருவே புண்ணிய வசத்தால் எளிதில் கிடைத்து விட்டது. அதுகொண்டு பிறரால் எவ்வளவு காலம் முயன்றும் பெறலரும் பேற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டார். அந்த அருட்பெரும் பேற்றை யாவரும் அடைந்திட வேண்டும் என்ற பெருநோக்கோடு சுத்த சன்மார்க்கத்தை வழங்கியுள்ளார். இம்மார்க்கத்திற்கு இவரே தலைவர், குரு, முடிந்த குறிக்கோள் நிலையும் ஆகிவிட்டார். ஆகையால் இவரை குருவாக கொண்டு அருட்பேறு எய்துவது எளிதாம். இவரை குருவாக கொள்ளுவோர் இவரை எந்த வடிவில் ஏற்க முடியுமோ அந்த வடிவில் அதற்கு தக்க பலனை அடையக்கூடியவர்களாகின்றார்கள். இவரது திருவுருவை சித்திர ஓவிய வடிவில் ஆக்கிக் கொண்டும் இவர் ஆக்கி கொடுத்துள்ள திருவருட்பாவை வைத்து கொண்டும் இவர் ஏற்றி வைத்த தீப ஜோதியிலேயே உளம் பதித்து அதனையே அருட்பெரும் ஜோதியாக பாவித்தும் சில பல நன்மைகளை அடைகின்றார்கள். இதற்கு மேலே இவரது உண்மையான அருட்பிரகாச வடிவை தம் அக அம்பலத்திலே கண்டு அதன் சார்பு கொண்டு வாழ்பவர்களே இவரை உண்மை குருவாக கொண்டவர்கள் ஆவார்கள். இவர்களுக்கு தனது உண்மையையெல்லாம் காட்டி கொடுக்கின்றார். இவர்களுக்குத்தான் தான் பெற்ற அருட்பெரும் குருவையும் அந்த குரு அருளிய மகா உபதேச உண்மையையும் எடுத்து கூறுகின்றார். இவற்றால் ஒவ்வொருவருக்குமே அருட்பெரும் குருவின் இணைப்பு உண்டாகிவிடவும் செய்கின்றார். இவ்வரலாற்றையே இக்கவியில் காண்கின்றோம். அந்த அருட்குரு உபதேசிக்கின்றார். எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே என்னானை என் மகனே என்றதுதான் முதல் வாக்கியம். இரண்டு இல்லை ஆங்கே என்று உறுதிப்படுத்த வந்தது அடுத்த வாக்கியம். மூன்றாவதாக செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டு என கண்டு அறி நீ என்று உரைத்து உணர்த்தினார். முடிவில் இவை முரண்பாடுடையன அல்ல, திகைப்பு அடையேல் தெளிவு பெறுவாயாக என்று முற்றுப்புள்ளி வைக்கின்றார். இக்குரு மகா உபதேசத்தால் இவர் அருட்பெரும் பதியையே அறிந்து கொண்டு அவரே இந்த உபதேசப் பொருளாய் இருப்பதையும் உணர்ந்து சிற்றவை பொற்றவையில் வைத்து போற்றி பணிந்து அருள் விளங்க துதி புரிகின்றார். இனி அக்குரு உபதேச உண்மையை ஆய்ந்து நோக்குவோம். ஒன்று, ஒன்றே சிவம் எனப்படுகிறது. அதுவே எவ்விடத்தும் உள்ள எவ்வுயிர்க்கும் காரணமாய் ஆதாரமாய் உள்ளதாம். அந்த சிவமே சர அசர உயிர்களின் வெவ்வேறு தோற்றங்கள் எல்லாமாய் விரிந்து விளங்கிக் கொண்டும் சுருங்கி மறைந்து நின்றும் நிலவுகின்றதாம். அச்சிவனது உண்மையை குறிக்கவே பிரிதோரிடத்தில் சத்தியம் செய்கின்றேன் சகத்தீர் அறிமின்கள் சித்தியெல்லாம் வல்ல சிவம் ஒன்றே என்று கூறியுள்ளார். இதையே இங்கு சிவம் ஒன்றே என ஆணை செய்து குறித்ததாம். அடுத்து இரண்டு, இரண்டு இல்லை ஆங்கே, இரண்டு இல்லை ஆங்கே என்றதால் அந்த ஒன்றான சிவத்தை தவிர அயலாக வேறு ஒன்று இல்லை என்று உறுதிப்படுத்தப்படுகின்றது. அந்த ஒன்றான சிவமே உண்மையில் அகத்தில் தங்கி விளங்கி கொண்டிருக்க அதன் மீது பலவாகிய தோற்றங்கள் வந்து சூழ்வதும் நீங்கி போவதுமாய் உள்ளனவாம். இதனால் அந்த அக உண்மையை பற்றி நின்று புறநிலைகளை நாட்டம் கொள்ளாது இருத்தல் வேண்டும் என்பது குறிப்பு. அப்போதுதான் அந்த ஒன்றான சிவத்தை தவிர இரண்டாவதாக வேறு நிலையான வஸ்து இல்லை என திடமாக அறிய முடிகின்றதாகும். இக்கருத்தை விளக்க வந்ததே சர்வம் பிரம்ம கல்பிதம், சர்வம் பிரம்ம கல்பிதம் என்ற வேத வாக்கியம். இதன் கருத்து யாதெனில், எல்லா தோற்றங்களுக்கும் கடவுளின் விரிவு நிலையே என்பதாம். எல்லா தோற்றங்களும் கடவுளின் விரிவு நிலையே என்பதாம். யாவும் ஒன்றான கடவுள் உண்மை கொண்டும் பலவாறான புறத்தோற்ற விளைவு கொண்டும் உள்ளது என்பதே இதில் குறிக்கப்படுகின்றதாம். அடுத்து 3, செவ்விடத்தே அருளோடு சேர்த்து இரண்டு என கண்டறினி எனப்பட்டதின் கருத்தை காண்போம். முதலில் அகத்தே இருப்பது ஒன்றான சிவம் எனப்பட்டது. அதற்கு அந்நியமாக வேறு ஒன்று இல்லை எனவும் அடுத்து உரைக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது அந்த ஒன்றான சிவபதியை தவிர மற்றது இல்லை என்றால் அகத்திருக்கும் அப்பதியை மறைத்து கொண்டிருக்கும் தோற்றமெல்லாம் என்னவாம் என்று கேட்கப்படலாம் அல்லவா? ஆம், அச்சிவத்தை மறைத்து கொண்டிருக்கும் பலவாகிய தோற்றங்கள் யாவும் மாயை என்று கூறினது வேதாந்தம். பசுபாசம் என்று பகர்ந்தது சித்தாந்தம். அந்நியமானது மாறுபாடானது என கொண்டது பகுத்தறிவு. இவையெல்லாம் அருள் அறிவில் கண்டன அல்லவாம். உண்மை யாதெனில் அந்த ஒன்றான சிவம் உள்ளாக இருந்து கொண்டு தன் அருளையே இப்படி பலவாக விரித்து காட்டி மெய்ஞான விளைவு செய்கின்றதாம். ஆகையால் இந்த புறநிலை தோற்றமெல்லாம் அந்த ஒன்றான பதியின் விரிநிலை தோற்றமே அல்லாது அதற்கு அந்நியம் அல்ல, வேறு அல்ல, மாறுபட்டதும் அல்லவாம். எனவே சிவம் ஒன்றே நித்தியமாக இருந்து கொண்டு தன் அருளையே அனித்தியமான அனந்த வண்ண பேதத் தோற்றமாக வழங்கிக் கொண்டும் உள்ளதாக திருவருளால் இன்று உணர்த்தப்படுகின்றோம். இந்த புறத்தோற்றம் முழுவதும் ஆண்டவரின் அருள்தான் ஆம். இந்த அருள் தோற்ற நிலையை கடவுளின் மற்றொரு தோற்ற நிலையாக கொள்ளலாம். இப்படி கொண்டுதான் அது ஒன்று இது ஒன்று ஆக இரண்டு என கொள்ளுதல் மரபாயிற்றாம். இதைத்தான் இரண்டு என கண்டெறினி என்று உபதேசிக்கப்பட்டதாம். மேலும் இத்தோடு செவ்விடத்தே என்ற முன்மொழி சேர்க்கையால் ஒரு உண்மையும் வெளியாகியுள்ளதாம். நம் சிவபதி தீ வண்ண செஞ்சுடர் மயமாய் உள்ளிருந்து ஒளிரும்போது அதன் ஜோதி பிரகாசம் அதனை சூழ்ந்த அகண்டாகாச வெளிமுற்றும் நிறைந்து மிளிர்கின்றதாம். ஆகையால் அருள் வெளியிடம் முற்றும் செம்மை சேர் செவ்விடமாக தோற்றுதல் உண்மைதானே. எனவே தான் அப்படி செவ்விடத்தே இரண்டென கண்டெறினி என குறிக்க நேர்ந்தது போலும்.
இவற்றால் பெறப்படுகின்ற தெளிவு இதுவாகும். அதாவது சிவம் ஒன்றே உள்ளது. அச்சிவம் தன் அருளாகிய தனக்கு அந்நியமல்லாத ஒன்றை உடன் கொண்டு திகழ்கின்றது, மற்ற எதுவுமே இல்லை என்பதாகும். இதனால்தான் கடவுள் இரண்டல்லாத ஒன்றாக அத்துவிதமாக மொழியப்படுகின்றார். இரண்டல்லாதது என்பதன் கருத்தே இதுதான். அதாவது இரண்டாய் தோற்றுகின்றதே, இரண்டாய் தோன்றுகின்றதே அல்லாமல் வேறு வேறாக இரண்டாக இல்லை. இதே கருத்துத்தான் அத்துவிதம் என்பதுமாம். துவிதம் என்றால் இரண்டு, அத்துவிதம் என்றால் இரண்டு அல்லாதது. இதனால் அது ஒன்று எனவோ பல எனவோ கொல்லப்படாதது என்றும் தெரிவிக்க வந்ததாம் அத்துவிதம் என்ற பதமும். இதுதான் கடவுள் உண்மையாகும். அத்துவிதம் சத்தியம் என்றும் புகழப்பட்டுள்ளதாகும். இந்த உண்மை உபதேசம் நம் வள்ளலாருக்கு உள்ளத்திருக்கும் அருட்பெரும் பதியே அருட்குருவாகி நின்றே உபதேசித்ததாகும். இதை பெற்றுக்கொண்டு உலகை நோக்குகின்றார். அப்போது புற உலகம் பேத காட்சியோடு தோன்றினும் அதற்கு உள்ளீடாய் ஒன்றான சிவம் என்னும் அபேத வஸ்து இருந்து அப்படி விரிந்து தோன்றியுள்ளதையும் உணர்கின்றார். அத்தோடு தன்னிலும் அந்த சிவபதி நின்றே இந்த தேக பொறிபுலன் வழியாக காண்கின்றது என்பதையும் உணர்கின்றார். இதனால் அச்சிவபதியே புறத்தில் அவ்விடத்தும் அகத்தில் உவ்விடத்தும் இருப்பதையும் உணர்த்தி மேலும் எவ்வுலகத்து எப்பொருளிலும் எவ்வுயிரிலும் இருப்பதை உணர்த்துகின்றார் என குறிக்கப்படுகின்றதாம். உவ்விடம் என்றதன் பொருளை தெரிந்து கொள்ளுவாம். அவ்விடத்தில் உள்ள அகரம் சேய்மை சுட்டு தூரத்தில் உள்ளதை குறிப்பது. அதுபோல இவ்விடம் என்பதில் வரும் இகரம் அண்மை சுட்டு சமீபத்தில் உள்ளதை குறிப்பதுவாம். இவை இரண்டிடமும் அல்லாத உள்ளிடத்தை, அதாவது உண்மை நிலையை அல்லது அகநிலையை சுட்டவே இந்த உகரச் சுட்டு வந்ததாகும். இப்படி எங்கும் நிறைந்த அச்சிவபதியே இன்று ஒவ்விட, அதாவது நாம் சார்ந்து கொள்ளும்படியாக சிற்சபையிலும் பொற்சபையிலும் திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றாராம். இப்பொழுது காண்கின்ற அந்த சிவ நடனத்திலும் இவருடைய உபதேச உண்மை வெளிப்படுகின்றதையும் சுட்டாமல் சுட்டி காட்டியுள்ளார். இந்த அற்புத திருநடனம் சிற்றபையிடத்தும் பொற்சபையிடத்தும் நடக்கின்றதாம். இதில் சிற்றபை ஒன்றாம் சிவனது அகவுண்மை நிலையை சுட்டி நிற்க, அப்பதியின் புறவிளக்க நிலையை பொற்சபை என்னும் அகண்டாகார பொன்னொளிர் ஜோதி நிறை புறவெளியில் தோன்றிச் செயல்படுகின்ற திருநடனத்தை குறிக்க கொள்ளப்பட்டதாகும். இதனால் இச்சிற்றவை பொற்சபை நடனம் ஒன்றாகும் சிவனது அகப்புற விளக்க உண்மையை கொண்டதாக அறிகின்றோம். இவ்விளக்கம் தரவந்த இந்த பாடல் ஏன் முக்கியத்துவம் கொண்டதாக குறிக்கப்படுகின்றது எனில், சுத்த சன்மார்க்க உண்மை உபதேசமும் பயனும் இதன்கண் தெரிவிக்கப்பட்டுள்ளன குறித்ததே ஆகும். சுத்த சன்மார்க்கம் முதலாவது ஒன்றான கடவுளை காட்டி கூட்டி வைப்பது. அடுத்து அந்த ஒன்றான பதியோடு இரண்டர பொரிந்து நின்று அருளாலே யாவையும் கண்டு அருட்செயலோடு விளங்குவதே இம்மார்க்கத்தின் இசைக்கின்ற பெரும் பயனாகும். முன் உபதேசங்களால் உண்மை கிடைக்கவில்லை. அப்படியே ஒன்றான கடவுளை கண்டுகொண்டபோது அக்கடவுளுக்கு புறத்தான உயிர் உலகை பிரித்தும் தனித்தும் ஒதுக்கியும் வைத்து முயற்சிகளெல்லாம் செய்யப்பட்டதனால் கடவுளின் அகமாகிய ஒரு கூறில் மட்டும் பற்றும் தொடர்பும் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்வும் ஏற்பட்டிருந்து முடிவில் மறைவதாயிற்றாம். புறமாகிய மறுகூரை அலட்சியமாக விட்டுவிட்டதனால் தொடர்பு கொல்லப்படாததினால் அந்த பகுதி முற்றும் அச்சாதகனுக்கு பயன்படாது போயிற்றாம். அவனுக்கு அதன் பயன் கிடைக்காமல் போய்விட்டது. அதனால் ஏற்பட்ட நஷ்டம் மிக பெரியது. உபதேச முறையில் பெற்றிருந்த ஆன்ம கடவுள் ஞானமும் ஒருமை சாதனைகளால் சமாதி பழக்கத்தால் கிடைக்கப்பட்டிருந்த அனுபவங்களும் தேகப் பிரிவால் இழக்க நேரிட்டு விட்டனவாம். அறியாமையில் இந்த நஷ்டத்தை கூட சகஜம் என பொறுத்து கொண்டு இருந்துவிட்டனர் போலும். இந்த நெடுநாளைய அறியாமை இருளை போக்கும் அருள் ஒளி குருவாக நம் பதியே போந்து இந்த மகா உபதேசத்தை வழங்கியதோடு உள்ளிருந்த அருளமுத ஜோதியை தனி கருணையால் மலர்த்தி சூழ் உடம்பையும் சுக உருவாக்கி தந்து விடுகின்றார் இத்தருணம். இதனால் இந்த உபதேச பயன் முழுமையாக கிடைத்து விடுகின்றதாம். இந்த சுத்த சன்மார்க்க பயன் ஒருவனுக்கு இறப்பை ஒழித்து இன்புருவோடு என்றும் நிலவச் செய்வது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும். இதனால் இப்பாடலுக்கு சிறப்பு, விசேஷ சிறப்பு குறிக்கப்பட்டுள்ளதாகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.